Drone warfare. இந்த ரஷ்யா உக்ரைன் போர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இந்த ட்ரோன்களை பற்றி அதிகமாக பேசணும், இல்லை இந்த ட்ரோன்ஸை பற்றி பெருசாக பேசணும்னா யாருக்குமே எந்த ஒரு ஐடியாவும் இருக்காது. ஆனால் என்னைக்கு இந்த ஸ்பெஷல் மிலிட்டரி ஆப்ரேஷனை ரஷ்யா உக்ரைனுக்குள்ள தொடங்கினாங்களோ அன்னையிலிருந்து அர்மேனியா அசர்பைஜான்ல நடந்ததை விட இந்த ட்ரோன் வார்ஃபேர்ன்றது இந்த இடத்துல ஒரு ஹைபிரிட் மோட்ல போக ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா இப்படி இல்லாமல் ட்ரோனை யூஸ் பண்ணுவீங்க, ஏன்பா இது உண்மையிலேயே ட்ரோன் தானா, அங்கே பாரு அது ட்ரோனா அது, இந்த மாதிரி பல கேள்விகளை கேட்குற அளவுக்கு இந்த ட்ரோன் வார்ஃபேர்ன்றது உலகத்தை அடுத்த அளவுக்கு கொண்டு போயிருக்கு. இப்போ ரெண்டு முக்கியமான அறிவிப்பு ரெண்டு தரப்புல இருந்தும், உக்ரைன் சைடு இருந்தும் ரஷ்யா சைடு இருந்தும் ரெண்டு முக்கியமான அறிவிப்பு வந்திருக்கு. ஒன்று, உக்ரைன் என்னன்னா நாங்கள் ஒரு ட்ரோன் மிசைலை ரெடி பண்ணிட்டோம். இன்னொன்று ரஷ்யா, நாங்கள் ட்ரோன் இன்டர்செப்டாரை ரெடி பண்ணிட்டோம். என்னங்கடா பண்ணிட்டு இருக்கீங்க, கேட்கறதுக்கே ரொம்ப வித்தியாசமா இருக்குல்ல. இதை பற்றி தான் இந்த ஒரு பதிவில் பார்க்க போகிறோம். ரெண்டு தரப்பும் ஒருத்தருக்கு ஒருத்தவங்க சலைச்சவங்கன்றதை அவங்களோட டெக்னாலஜி மூலியமா இந்த இடத்துல காமிச்சிட்டு இருக்காங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் அக்கி Tamil Pokkisham TP Trendings. உக்ரைனோட டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரி சமீபத்தில் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருந்தாங்க. உக்ரைன் கிட்ட ஏற்கனவே ஹெல்னு சொல்லக்கூடிய அவங்களோட உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட ஒரு ட்ரோன் சிஸ்டமானது இருக்கு. இதுவும் ஒரு ஹைபிரிட் ட்ரோன் மாதிரி தான். இதை இவங்க ஆல்ரெடி ஒரு மிசைல் மாதிரி பயன்படுத்தியும் நிறைய இடங்கள்ல அதுக்கான அவுட்புட்டை காமிச்சிருக்காங்க. ஆனால் இதோட எஃபிஷியன்சின்றது இல்லை அதோட டார்கெட் ஸ்ட்ரைக் கெப்பாசிட்டின்றது இது வரைக்கும் வெளியில பெருசா பேசக்கூடிய அளவுக்கு அதனால எதுவும் பண்ண முடியல. இந்த நிலைமையில தான் உக்ரைன் ஒரு புதிய முடிவை எடுக்கிறாங்க. இந்த வெஸ்டர்ன் மேட் வெப்பன்ஸை பொறுத்த வரைக்கும் நிறைய லிமிடேஷன்ஸ் ஆனது இருக்கு. இப்போ வெஸ்டர்ன் மேட் ஒரு எக்யூப்மெண்ட்டை ரஷ்யாவுக்கு எதிராக பயன்படுத்தினா அது சம்பந்தப்பட்ட நாட்டுக்கிட்ட அப்ரூவல் வாங்கணும். அதுக்கு தேவையான ISR missions அவங்க முடிச்சு அதுக்கான டேட்டாவை கொடுத்து அவங்க கிட்ட நம்மளோட கம்ப்ளீட் பிளானை சொல்லி அதுல என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு, அதுல என்னென்ன விதத்துல மாடிஃபிகேஷன்ஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்களோட அப்ரூவல் கிடைச்சதுக்கு அப்புறம் தான் உக்ரைனால இந்த ஒரு ஸ்ட்ரைக்கை பண்ண முடியும். ஸோ உக்ரைனை பொறுத்த வரைக்கும் அவங்க கிட்ட இருக்கக்கூடிய சொந்த வெப்பன்ஸை பயன்படுத்துறது மட்டும்தான் அவங்களுக்கு இந்த சிக்கல்கள்ல இருந்து வெளியே வரக்கூடிய அந்த ஒரு சான்ஸை கொடுக்கும். ஸோ அப்படி இருக்கிறப்போ உக்ரைன் கிட்ட இதுக்கான வெப்பன் சிஸ்டம் இருக்கா, என்னென்ன வெப்பன்ஸ் தான் அவங்க கிட்ட உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்டதுன்னு பார்த்தோன்னா எதுவுமே கிடையாது. நெப்டியூன்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு மிசைல் மட்டும்தான் உக்ரைனால அவங்களோட நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட ஒரு ஏவுகணை. இதை தவிர்த்து உக்ரைன் முழுக்க முழுக்க இதை எங்களால் பயன்படுத்த முடியும், இல்லை இதை எங்களால் எங்களோட நாட்டில் தயாரிக்க முடியும்னு சொல்லக்கூடிய அளவுக்கு எந்த ஒரு ஏவுகணையும் அவங்க கிட்ட கிடையாது. இந்த நிலைமையில இந்த போரானது ரொம்ப தீவிரமாக நடந்துட்டு இருக்கப்போ உக்ரைன் ஒரு விஷயத்தை ரொம்பவே தெளிவாக கத்துக்கிறாங்க. இந்த ட்ரோன் வார்ஃபேர்ன்றது வரப்போற ஃபியூச்சர்ல இல்ல வரப்போறக்கூடிய இந்த ஃபியூச்சர் வார்ஃபேர்ன்றதே மொத்தமா மாத்த போகுது. ஏன் நம்ம மிசைல்கள் பின்னாடி ஓடிட்டு இருக்கணும்? நார்மலா ஒரு 10 கிலோ எக்ஸ்ப்ளோசிவை எடுத்துட்டு போகக்கூடிய ஒரு ட்ரோனால பல மில்லியன் டாலர் மதிப்புள்ள ஒரு பீரங்கி அழிக்க முடியிறப்போ நம்ம ஏன் மிசைல்ஸ்ல மட்டுமே டார்கெட் பண்ணணும், நம்ம ஏன் மிசைல்ஸ்ல மட்டுமே இன்வெஸ்ட் பண்ணணும்? உள்நாட்டிலே இந்த DIY drones சொல்லுவாங்கல்ல, அதை அதிகமாக தயாரிக்கிறது, அதுக்கான முயற்சிகளை ஈடுபடுறதுன்னு சொல்லிட்டு இதை அடுத்த ஒரு கட்டத்துக்கு எடுத்துட்டு போறாங்க. இது இப்போ எந்த மாதிரி ஒரு நிலைமையில வந்திருக்குன்னா புது புது இனோவேஷன்ஸை இந்த உக்ரைன் இந்த ஒரு ட்ரோன் வார்ஃபேர்ல பண்ணிட்டு இருக்காங்க.
நார்மலாக ஏர்பஸ்ட் வெப்பன்ஸை ரெடி பண்ணுறதுலேருந்து, அதாவது ட்ரோன்லேருந்து ஒரு பாம்பை ட்ராப் பண்ணி குறிப்பிட்ட ஒரு உயரத்துக்கு மேலே வெடிக்க வச்சு அதுலேருந்து வெளியாகக்கூடிய ஷார்ப்னல்ஸ் மூலியமாகவும் அதுலேருந்து வெளியாகக்கூடிய ஷாக் வேவ்ஸ் மூலியமா அங்கே இருக்கக்கூடிய ஒரு குரூப் ஆஃப் பீப்புளை டவுன் பண்ணுறதுன்னு அந்த ஒரு டெக்னாலஜிலேருந்து ஷார்ட் கன், டபுள் பேரல் ஷார்ட் கன்லாம் இருக்குல்ல, இந்த ஃப்ரீ ஃபயர், பப்ஜி, கால் ஆஃப் டியூட்டிலாம் விளையாடிங்கன்னா உங்க எல்லாருக்குமே இது வந்து ரொம்ப பரிச்சயப்பட்ட ஒரு பேராக இருக்கும். அந்த டபுள் பேரல் ஷார்ட் கன்னை இந்த ஒரு ட்ரோனில் ஃபிக்ஸ் பண்ணி ரஷ்யன் ட்ரோன்ஸ்க்கு எதிராக இதை கவுண்டர் ட்ரோன் ஆப்ரேஷனில் ஈடுபட வச்சு அந்த ஷார்ட் கன் மூலியமா அதை சுட்டெல்லாம் வீழ்த்திருக்காங்க. இந்த மாதிரி புது புது இனோவேஷன்ஸ் வந்துட்டு இருக்கு. இது வந்து ஏரியல் பேட்டில் மட்டும்தான். இன்னொரு பக்கம் பார்த்தோன்னா உக்ரைனோட கப்பற்படையில் இருக்கக்கூடிய மகுரா வகையான ட்ரோன்கள் இந்த இடத்துல அடுத்த கட்டத்துக்கு போக ஆரம்பிச்சிருச்சு. அதில் R-73ன்னு சொல்லக்கூடிய Soviet made air to air மிசைலை பயன்படுத்தி ரஷ்யாவோட ஹெலிகாப்டரை டவுன் பண்ணி காமிக்கிறாங்க. ஸோ இந்த இடத்துல இனோவேஷன்ஸ்ன்றதை ரஷ்யாவோட ஒரு படி மேலே போயிட்டு உக்ரைன் அதிகமாக பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இது ரஷ்யாவுக்கு ஒரு பெரிய சிக்கலாக மாறுது. இந்த மாதிரி ஏரியல் பேட்டிலையும் சரி, இல்லை கப்பற்படையில் நடக்கக்கூடிய அந்த கடல் பேட்டிலையும் சரி, ரஷ்யா இந்த உக்ரைனோட ட்ரோன்ஸை நியூட்ரலைஸ் பண்றதுக்கு ப்ராப்பராக இதுதான்பா கம்ப்ளீட்டான மெத்தட், இது டெக்ஸ்ட் புக்கில் இருக்கிற மாதிரி இப்படி ஒரு பேட்டர்னை பயன்படுத்தோம்னா நம்மளால உக்ரைனோட ட்ரோன்ஸை இன்டர்செப்ட் பண்ண முடியும், உக்ரைனோட ட்ரோன்ஸை நியூட்ரலைஸ் பண்ண முடியும்னு சொல்ற அளவுக்கு அவங்க கிட்ட எந்த ஒரு தொழில்நுட்பமும் அதிகமாக இல்லை. ஏன்னா 100% எஃபிஷியன்சியை கொடுக்கக்கூடிய டெக்னாலஜி இப்போ யார்கிட்டையும் இல்லை. ரஷ்யா கிட்ட இருக்கிறத பார்த்தோன்னா எலக்ட்ரானிக் ஜாமிங் வச்சு அவங்க இதை நியூட்ரலைஸ் பண்ணலாம். அப்படி இல்லையா பாயிண்ட் ஆர் ஏரியா டிஃபென்ஸ் சிஸ்டம்னு சொல்லுவாங்க. வேற ஒன்றும் இல்லை, பக்கும் பன்சீரும் மட்டும்தான். இது ரெண்டுத்தை மட்டும் வச்சு தான் இவங்களால இந்த ஒரு ஜாமிங்கை பண்ண முடியும். ஆனால் இந்த எலக்ட்ரானிக் ஜாமிங் இல்லை எலக்ட்ரானிக் வார்ஃபேர் சூட்டுன்றது ஆல்மோஸ்ட் ஒரு ஜாக்பாட் மாதிரி தான். அது எப்போ வந்து கம்ப்ளீட்டாக அதோட எஃபிஷியன்சியை கொடுக்கும், எப்போ வந்து அது ஃபெயில் ஆகுன்றதை சொல்லவே முடியாது. ஆனால் ட்ரோன்ஸை உள்ள அதிகமாக அனுப்புறப்போ என்னால் இந்த ட்ரோன்ஸை பயன்படுத்தி இவ்வளோ ஒரு டெஸ்ட்ரக்ஷன் ரேட்டை ஏற்படுத்த முடியுன்றதை 100% சொல்லலாம். ஆனால் இந்த ஜாமிங் யூனிட்ஸ்க்கு நம்மளால் அந்த மாதிரி ஒரு அஷூரன்ஸை கொடுக்க முடியாது. இப்படி இருக்கப்போ ரஷ்யாவுக்கு இருக்க ஒரே வழி என்னன்னா, ஏன் ட்ரோன்ஸை வச்சு இன்டர்செப்ட் பண்ணக்கூடாது? நம்ம ஊர்ல சொல்லுவாங்கல்ல, முள்ள முள்ளால தான் எடுக்கணும்னு, அதே மாதிரி ஒரு கான்செப்ட் தான். இப்போ உக்ரைனோட இந்த பாஸ் மிசைல் புதுசாக ஒன்று மிசைல் ட்ரோனுன்னு சொல்லிட்டு லான்ச் பண்ணியிருக்காங்க. அதுக்கு ஆப்போசிட்ல பார்த்தோன்னா ரஷ்யா ரெண்டு புது அறிவிப்புகளை வெளியிட்டிருக்காங்க. ஒன்று Z55னு கோட் நேம் உடைய ட்ரோன் இன்டர்செப்டார், இன்னொன்று மார்லின்னு சொல்லக்கூடிய USB interceptor. இது ஒரு செயின் நெட்வொர்க் மூலயமா உக்ரைனோட ட்ரோன்ஸை ஹண்ட் பண்ண பயன்படும்னு அதோட ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் உக்ரைனோட இந்த மிசைல் ட்ரோனை பற்றி பார்க்கணும்னா இது வேற எதுவுமே இல்லை, நார்மலாக ஒரு ஹைபிரிட் ட்ரோன் மாதிரி தான். ஒரு மிசைலையே ட்ரோனாக மாற்றி பயன்படுத்தணும், இல்லை ஒரு ட்ரோன்லேயே வந்து அதிகப்படியான வார்ஹெட்டை வச்சு மிசைல் மாதிரி அதை மூவ்மெண்ட்டை கொடுக்கணுன்றதுக்காக உருவாக்கப்பட்டதான் இந்த பார்ஸ்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு ட்ரோன். இதோட மேக்ஸிமம் ரேஞ்சுன்றது 600 கிலோமீட்டர்ல இருந்து 800 கிலோமீட்டர்களையும் தாண்டினது. இது எந்த அளவுக்கு ஒரு பெரிய ரேஞ்ச்னா, உக்ரைனால தயாரிக்கப்பட்டிருக்கக்கூடிய அவங்களோட உள்நாட்டு தயாரிப்புகளில் அதிகப்படியான ரேஞ்ச் உடைய ஒரு ட்ரோன் சிஸ்டமா இது இப்போ மாறப்போகுதுன்னே சொல்லலாம். இது ஆரம்பத்தில் எப்படி ஒர்க் ஆகுனா, இது வந்து நார்மலாக ஒரு ரன்வேல இருந்து சின்னதாக கீழே ஒரு வீல்ஸை செட் பண்ணி ஒரு ட்ரோன் மாதிரி இதை லான்ச் பண்ணிடலாம். இப்படி லான்ச் ஆகக்கூடிய அந்த ட்ரோன் ஆனது ஒரு மணி நேரம் வரைக்கும் அதோட ட்ரோன் மோட்ல பயணிக்க முடியும். அது பின்னாடி இருக்கக்கூடிய அந்த நார்மலான டர்போ ப்ரொப்பலன் இன்ஜினை வச்சு. அதுக்கப்புறமா அந்த மிசைலுக்கு இருக்கக்கூடிய அந்த எக்ஸாஸ்ட்ன்றது ஓப்பன் ஆகி ப்ரீ பிளான்டு ட்ரெஜெக்டரியில் இது ஒரு ட்ரோன் மோடுக்கு போயிடுச்சுன்னா ஆன் the வேல இதனால லைவாக அதோட டார்கெட்டை மாற்ற முடியாது. இந்த இடத்த நல்லா கவனிச்சுக்கோங்க. நார்மல் மிசைல்ஸ் மாதிரி இதனால ஆன் the வேல டார்கெட்டை மாற்ற முடியாது. ஸோ ப்ரீ பிளான்டு ட்ரெஜெக்டரியில் மட்டும்தான் ஃபிக்ஸ்டு டார்கெட்டை போயிட்டு இதை அடிக்க முடியும். அந்த மிசைல் மோடு மாறினதுக்கு அப்புறமா ஒரே நேரம் நம்ம இந்த தீபாவளிக்கு ராக்கெட்டை பற்ற போல பற்ற வச்ச உடனே பட்டுன்னு கிளம்புறது, அதே மாதிரி ஒரு கான்செப்ட்ல இந்த ட்ரோன் மோட்ல இருந்து இது மிசைலாக மாறினதுக்கு அப்புறம் எக்ஸாக்டா போயிட்டு இது அடிக்கும். இதுதான் இந்த மிசைல் ட்ரோனோட கான்செப்ட். ஆனால் உண்மையிலேயே உக்ரைனுக்கு இது ஒரு கேம் சேஞ்சிங் வெப்பனாக மாறும். இதோட காஸ்ட் ரொம்ப ரொம்ப கம்மி. ஆனால் அதுக்கு பதில் அதில் யூஸ் பண்ணக்கூடிய எக்ஸ்ப்ளோசிவ்ஸாக இருக்கட்டும், இல்லை இதோட டிஸ்ட்ரக்ஷன் ரேட்ன்றது உக்ரைனுக்கு பெரிய பெரிய ரிசல்ட்ஸை கொடுக்கும். ரஷ்யா கூட இப்போ வரைக்கும் இந்த மாதிரி சின்ன சின்ன ட்ரோன் ஸ்டார்ட் அப்ஸ் இல்லை இந்த மாதிரி சின்ன சின்ன ட்ரோன்ஸ் வந்து இன்னும் ரஷ்யாவில் உருவாக்கல. ஆனால் உக்ரைன் இது எல்லாத்தையும் இப்பயே பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் ரஷ்யா கிட்ட இருந்து வந்திருக்கக்கூடிய அந்த ரெண்டு அறிவிப்பும் இது எல்லாத்துக்கும் சேலஞ்ச் பண்ற மாதிரி இருக்கு. இப்போ ரஷ்யாவோட அந்த Z55 பத்தி சொல்லணும்னா, இவங்க இதை ஒரு நார்மல் குவாட் காப்டர் மாதிரி உருவாக்கல. ரஷ்யாவோட லான்செட் இருக்குல்ல, அந்த லான்செட்ன்றது ஆல்ரெடி டர்போ இன்ஜின் மூலியமா பவர் பண்ணப்படுது. அதில் அந்த இன்ஜினை மட்டும் கட் பண்ணிட்டு ஒரு குவாட் காப்டர் மோட்ல இதே எக்ஸ் டிசைன்ல ஒரு குவாட் காப்டர் மாதிரி வெர்டிகல் டேக் ஆஃப் பண்ண வச்சா எப்படி இருக்கும், அதே கான்செப்ட் தான் அந்த இடத்துல எடுத்துட்டு வந்து இது பண்ணியிருக்காங்க. இதை அந்த குவாட் காப்டர் டெக்னாலஜி யூஸ் பண்ணதுக்கு மெயினான ரீசன் என்னன்னா, நார்மலாக இந்த ஜெட் இன்ஜின்ஸை யூஸ் பண்ணக்கூடிய அந்த ஒரு ட்ரோன்ஸ்னால ஹை மெனுவர் பண்ண முடியாது. இந்த டர்போ ஃபேன் இன்ஜின்ஸை யூஸ் பண்ணக்கூடிய ட்ரோன்ஸ்னாலையும் அதிகப்படியாக மெனுவர் பண்ண முடியாது. ஆனால் அந்த குவாட் காப்டர் மோட்ல இருக்கக்கூடிய இந்த வெர்டிகல் டேக் ஆஃப் ட்ரோன்ஸ்னால அதிகமாக இந்த மெனுவர்ஸை பண்ண முடியும். இப்போ எதிரில் ஒரு உக்ரைனோட ட்ரோன் வந்துட்டு இருக்குன்னா இந்த ட்ரோனை பயன்படுத்தி ஈஸியாக அதை நியூட்ரலைஸ் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் இதில் இந்த ஏர் டு ஏர் மிசைல என்ன மாதிரி ஒரு ஃப்ராக்மெண்டேஷன் வார்ஹெட்டை யூஸ் பண்ணுவாங்களோ அந்த மாதிரி டூவல் வார்ஹெட் மெக்கானிசம் இதில் யூஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது முதல்ல அந்த ட்ரோன்னால ஒரு குட்டி மிசைலை லான்ச் பண்ணி, இந்த மினி மிசைல்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி மிசைலை லான்ச் பண்ணி எதிரில் வரக்கூடிய அந்த ட்ரோனை நியூட்ரலைஸ் பண்ண முடியும். அப்படி இல்லையா இந்த ட்ரோன் தன்னையே இந்த சூசைட் அட்டாக் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தனக்குள்ள இருக்க எக்ஸ்ப்ளோசிவை பயன்படுத்தி தன்னைத்தானே வெடிக்க வச்சுட்டு எதிரில் வரக்கூடிய டார்கெட்டை நியூட்ரலைஸ் பண்ண முடியும். இந்த மோடில் தான் இந்த Z55ன்றது ஒர்க் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு அடுத்தபடியாக மார்லினை பற்றி பார்த்தோன்னா உண்மையான கேம் சேஞ்சர் இதுதான். இந்த ஏரியல் பேட்டில் நடக்கக்கூடிய அந்த பேட்டெல்லாம் அதிகமான சக்ஸஸ் ரேஷியோ கொடுக்க மாட்டது தெரியாது. அப்படியே இல்லைனாலும் நார்மலாக ஒரு சின்ன ட்ரோனை வீழ்த்திட்டு அதனால பெருசாக எந்த ஒரு மாறுதலும் ஏற்படுத்த போகிறது கிடையாது. கப்பற் படையில் யூஸ் பண்ணக்கூடிய இந்த மகுரா வகை சி ட்ரோன்ஸ், அது மட்டும் இல்லாமல் த பேபின்னு சொல்லக்கூடிய உக்ரைனோட ட்ரோன் ரஷ்ய கப்பற்படையை கதிகலங்க வச்சுச்சு. பிளாக் சி ஃபிளீட்டில் இப்போ வரைக்கும் மேஜராக எந்த ஒரு அட்டாக்கும் ரஷ்யாவால் பண்ண முடியலன்னா அது இந்த ட்ரோன்ஸ்னால மட்டும்தான். இந்த ட்ரோன்ஸ் வருகைக்கு முன்னாடி ரஷ்யாவோட கப்பற்படை, இந்த கருங்கடல் படை எப்படி இருந்துச்சு, இந்த ட்ரோன்ஸோட வருகைக்கு அப்புறமா எப்படி இருக்குன்றதை நான் சொல்லி தெரியணுன்ற அவசியம் இல்லை. அந்த அளவுக்கு ரஷ்யா அந்த இடத்துல அடி வாங்கினாங்க. இப்போ இதை கவுண்டர் பண்ணுற அளவுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா, இதுக்கு முன்னாடி வரைக்கும் கப்பல்களில் வந்து இந்த ஆன்டி பிகே கிட்ஸ்னு வைப்பாங்க. இதை வச்சு வந்து எலக்ட்ரானிக்காக ஜாமிங் அதை பண்ணுறது, இல்லை மிஷின் கன் வச்சு சுட்டு விழுத்துறதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி தான் இவங்க டவுன் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் இதோட த்ரெட் அதிகமாக அதிகமாக வேற விதங்களை ரஷ்யா தேட ஆரம்பிச்சிருக்காங்க. அதோட ஒரு எக்ஸாக்டான அவுட்கம் தான் இந்த மெர்லின்னு சொல்லக்கூடியது. இப்போ இதை ரஷ்யா எப்படி பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்காங்கன்னா, இதோட சைஸ் ரொம்ப சிறுசு, வெறும் 2 கிலோ எக்ஸ்ப்ளோசிவ் வார்ஹெட்டை கொண்ட ஒரு குட்டி நேவல் ட்ரோன் இல்லை ஆன்டி நேவல் ட்ரோன் சப்ஜெக்ட் கீழே வர்றது தான் இது. இப்போ இது எப்படி பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்காங்கன்னா, ஒரு 10லேருந்து 15 ட்ரோன் இந்த அக்வாஸ்டிக் சென்சார்லாம் இந்த P8 பொசைடன்லேருந்து லான்ச் பண்ணாங்கன்னா அதுங்களுக்குள்ள ஒரு செயின் கம்யூனிகேஷனை கிரியேட் பண்ணி இந்த சப்மரைனோட நடமாட்டத்தை கவனிக்கும்ல, அந்த மாதிரி ஒரு செட் ஆஃப் இந்த ட்ரோன்ஸை கடலில் மிதக்க விட்டுட்டாங்கன்னா உள்ளே வரக்கூடிய அந்த யூஎஸ்வி அம்மன் சர்ஃபர் வெஹிக்கிளை எந்த இடத்துல வருதுன்றதை இதுங்களுக்குள்ள கம்யூனிகேட் பண்ணி அதுங்களுக்கான கமாண்டை மாற்றிக்குமா. அப்படி மாத்துறப்போ ஒரு குறிப்பிட்ட செட் ஆஃப் இடத்துல இது வரப்போ பக்கத்தில் இருக்கக்கூடிய சென்சாரை இதை ஆக்டிவேட் பண்ணுறது மூலயமா இந்த சின்ன சின்ன ட்ரோன்ஸ் எல்லாம் அதை நோக்கி பயணிக்கிறது இல்லை அது மேலே மோதி வெடிக்கிறதுன்னு சொல்லிட்டு ஒரு பாதிப்பை அதுக்கு ஏற்படுத்த வச்சு அதை நியூட்ரலைஸ் பண்ணணும்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல நீங்கள் எல்லாருமே என்கிட்ட ஒரு கேள்வி கேட்கலாம், ஏன் இருக்கே அந்த ட்ரோனோட வார்ஹெட்ன்றது பல 100 கிலோ 200 கிலோவுக்கும் அதிகமான வார்ஹெட்டை கொண்டது, இதுவே 2 கிலோ வார்ஹெட்டை வச்சு இதனால் என்ன பண்ண முடியும்னு நீங்கள் கேட்கலாம். ஆக்சுவலாக இந்த 2 கிலோ வார்ஹெட்டை வச்சு பெரிய கப்பலை தான் அடிக்க முடியாது. ஆனால் உள்ளே வரக்கூடிய இந்த சீ ட்ரோன்ஸை டேமேஜ் பண்ணக்கூடிய அளவுக்கு இந்த இம்பாக்ட்ன்றது போதும். இப்போ இந்த 2 கிலோ எக்ஸ்ப்ளோசிவ் வெடிக்கிறப்போ அது பார்ஷியலி அந்த போட்டை டேமேஜ் பண்ணக்கூட உள்ளே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த ஃபியூவலையும் இல்லை ஒட்டுமொத்த டிஎன்டியும் உள்ள இருக்கிற அத்தனை வெடிப்பொருட்களையும் இதெல்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ண வைக்க முடியும். ஸோ இந்த இடத்துல இந்த கான்செப்ட் எப்படி ஒர்க் ஆகுன்றது உங்களுக்கு தெளிவாக புரியும்னு நினைக்கிறேன். ஒரு சின்ன கல்லை எடுத்து பெரிய ஒரு குலவி கூட்டம் கலைக்கிற கதை தான். இதனால பெரிய பாதிப்பு இல்லைன்னா ஒரு சின்ன வத்தி குச்சி எடுத்து இந்த இடத்துல ஒரு மூட்டை ஃபுல்லாக இருக்கிற வெடிமருந்தை கொளுத்துற ஒரு கதை தான். இதை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக நாங்கள் யூஸ் பண்ணி டெஸ்ட் பண்ணியிருக்கோன்றதையும் ரஷ்யா இந்த இடத்துல சொல்லியிருக்காங்க. இது உண்மையிலே பேட்டில் ஃபீல்டுக்கு வரப்போ தான் உக்ரைனோட சீ ட்ரோன்ஸ்க்கு எதிராக இது எந்த அளவுக்கு நல்லா செயல்படுதுன்றது நமக்கு தெளிவாக தெரிய வரும். ஸோ இந்த வீடியோ பற்றி என்னோட கருத்துல கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். குறிப்பாக சொன்னால் ஒரு பக்கம் மிசைல் ட்ரோனை நாங்கள் லான்ச் பண்ணிட்டோம்னு உக்ரைன் சொல்லியிருக்காங்க. இன்னொரு பக்கம் அதுக்கான கவுண்டர் மெஷரை ரஷ்யா 2 ஃபீல்டில் லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த பேட்டில் எப்படி இருக்க போகுது, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? குறிப்பாக இந்த ஆன்டி சீ ட்ரோன் கான்செப்டை பற்றி உங்களுக்கு என்ன தாட்ஸ் இருக்குன்றதை மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் வந்து விடைபெறுவது உங்கள் எல்லாருக்கே.